ஜெபம்னா எல்லாம் கண்ணு மூடணும் இல்லையா?
ஏய், யாரோ சண்டை கோழி போச்சு தெரியும் பாத்தியா? சண்டை கோழி
எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே,
ஆன் பண்ணிட்டியா?
இந்த அருமையான மாலை வேளைக்காக நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த பகுதியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நல்ல சமாரியன் கதை தான் எங்களுக்கு நினைவுக்கு வருகிறது ஆண்டவரே. அநேக மக்கள் அநேக இடத்துல சென்றாலும் கூட இந்த பிள்ளைகளுக்கு உதவுவதற்காக ஆண்டவரே அந்த நல்ல சமாரியன் எப்படி வேதத்தில் நாங்கள் பார்க்கிற வண்ணமாக இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஆண்டவரே அந்த இறைவார்த்தையை சொல்ல வேண்டும் என்று விரும்பி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய
மேலே பிரபாத்து வந்து
Selva Kumar, பிரபாவதி, அவருடைய குடும்பம், மகள், அவருடைய பிள்ளைகள் அனைவருமாக சேர்ந்து ஆண்டவரே இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து இதில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய இறைவார்த்தையை ஆண்டவரே அவர்கள் சொல்லும்படியாகவும் பகிர்ந்து கொள்ளும்படியாகவும் அதை தெரிந்து கொள்ளும்படியாகவும் அறிந்து கொள்ளும்படியாகவும் ஆண்டவரே அவர்களை ஏற்படுத்தி ஆண்டவர் நீர் கொடுத்திருக்கிறீர்.
என் ஸ்டாண்ட் தான் சார்.
நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தேவரீர் இப்படிப்பட்டதான் இந்த சிறியரில் யாருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்ற வேத வாக்கியத்திற்கு இணங்க இந்த பிள்ளைகள் செய்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இங்கே வருகை தந்திருக்கிற எங்கள் ஆயர், செயலர், பொருளர், அவருடைய குடும்பம், ஆண்டவரே இன்னுமாக வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொண்டு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த இடத்துல நாங்கள் வருகை தந்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம். இந்த பிள்ளைகள் ஆண்டவரை செய்கின்ற செயலை பார்த்து நாங்கள் ஆண்டவரை அதிர்ச்சித்தக்க வகையில் நாங்கள் அதை பகிர்ந்து கொள்வோமாக நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும், இந்த பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளும். இங்கே வசிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்புக்கிறோம்.
ஏய் வாத்துடா டேய்.
நீர் பொறுப்படுத்திக் கொண்டு ஆண்டவரே உம்மாலே அன்றி இந்த பிள்ளைகளுக்கு வேறு யாரும் துணை இருக்காது,
இங்கே தெரியுது.
நல்லா கிளியராக இருக்குதுடா.
செய்ய முடியாது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அந்த வகையில் இந்த பிள்ளைகளுக்கான நீர்தாமே உறுதுணையாக இருந்து இவர்களை பாதுகாத்துக் கொள்ளவும் இவர்களை ஆண்டவரை ஆசீர்வதிக்குமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
பார்த்தேன்.
உம்முடைய கிருபையும் இரக்கமும் ஆண்டவரே இந்த விடுமுறை வேதாகம பள்ளியினுடைய நிறைவு விழாவில் உம்முடைய கிருபை இருந்து தாங்கவும் ஆண்டவரே உம்முடைய உம்முடைய அன்பும் பிரசன்னமும்
நான் இப்போ ஆஃப் அப்படி வச்சுக்கலாம்.
டேய், பிரைட்னஸ் விட ஒரு மாதிரி இருக்குது.
இருந்து இந்த பிள்ளையை நடத்தவும் நீதாமே கிருபை செய்ய வேண்டுமா எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு நினைவு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.